நேதாஜி பிறந்தநாளை முன்னிட்டு Tamilnadu முக்குலத்தோர் வீர விளையாட்டுக் குழு சார்பாக பாகனேரியில் வடமாடு மஞ்சுவிரட்டு நடைபெற்றது. சிவகங்கை அருகே உள்ள பாகனேரியில் உள்ள புல்வநாயகி அம்மன் கோவில் திடலில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் பிறந்தநாளை முன்னிட்டு Tamilnadu முக்குலத்தோர் வீர விளையாட்டுக் குழு சார்பாக அதன் நிறுவனர் செல்வ கணேஷ் மற்றும் தினேஷ் ஆகியோர் சார்பாக அரசு விதிகளுக்கு உட்பட்டு வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. திமுக பொதுக்குழு உறுப்பினர் பி டி ஆர் முத்து மற்றும் பல முக்கிய அரசியல் பிரமுகர்கள், மருத்துவர் பாபா தலைமையிலான மருத்துவ குழுவினர், காவல்துறையினர், தீயணைப்பு துறையினர் ஆகியோரும் தலைமையேற்று வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டியை துவக்கி வைத்தனர். வட்ட வடிவ மைதானத்தின் நடுவே கயிற்றால் கட்டப்பட்ட காளைகளை மாடுபிடி வீரர்கள் அடக்க வேண்டும். ஒவ்வொரு காளையையும் அடக்க ஒன்பது மாடுபிடி வீரர்கள் களம் இறங்க வேண்டும். மேலும் காளைகளை இருபது நிமிடத்துக்குள் அடக்க வேண்டும் என்ற நிலையில் நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தில் காளைகளை அடக்கினால் வீரர்கள் வெற்றி பெற்றதாகவும், அடக்க தவறினால் காளைகள் வெற்றி பெற்றதாகவும் அறிவிக்கப்பட்டு அதன் உரிமையாளர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும். இந்த போட்டியில் மொத்தம் இருபது காளைகள் பங்கேற்ற நிலையில் சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தேனி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து நூற்றி எண்பது மாடுபிடி வீரர்கள் கலந்து கொண்டனர். போட்டியில் ஐந்து பேர் லேசான காயமடைந்தனர். போட்டியை சுற்றுப்புற பகுதிகளான மதகுப்பட்டி, சொக்கநாதபுரம், சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் வந்து கண்டுகளித்தனர்.
களத்தில் இறங்கி காலை குத்தினாலும் தூக்கி போட்டாலும் புரட்டி போட்டாலும் மிரட்டினாலும்
மேடம் கொஞ்சம் ரைட்டு திரும்புங்க மேடம். ஆ அப்படியே வைங்க.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்கள்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக ஈடாகும் காளையா இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
சிறப்பான காளையா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
வில்லுக்கு ஈடாகும் காளையா இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
வெல்ல போவதியா அளவெளி ஓட்டமா, அதை வம்பு கிழக்க துடிக்கின்ற வீரர்களா?
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா? லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிட ஆட்டம்.
உரிமையாளருக்கு பெருமை சேர்த்து உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, வெல்வது யார்?
காலங்கள் கடந்து விட்டன. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு காலங்கள் கடந்து விட்டன.
நாளைய வரலாறு நெருங்கிவிட்டன. இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மைதானத்தில் விழா கமிட்டி தவிர மற்ற எல்லாரும் வெளியே போயிருங்க. இதற்காக பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடி மேல சிவபுரி வேலு சேர்வை வடமஞ்சி விரட்டை உருவாக்கிய மேல சிவபுரி வேலு சேர்வை நினைவாக கருங்காலக்குடி காலை அந்த காலையை நிறுவுவதற்காக திருமயம் ஸ்ரீ இந்திரமுனீஸ்வரர் துணையோடு நட்பே துணை வடமாடு நண்பர்கள்.
ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
ஆடியுடைய உரிமையாளர்களை மற்ற காலையா
முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், காலங்கள் கடந்து விட்டன.
கை தட்டுகிற கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து வாழ்வோம்.
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி ஸ்ரீ புல்வநாயகி அம்மன் சன்னதியில்
உடல் சற்று தேயாமல் திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க வீராதி வீரனையும் வெல்ல வென்றெடுத்த வரலாற்றில் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடங்கிய தீபம் என்ற ஒரே நோக்கத்தோடு
குன்றக்குடி வனத்துறை மனோகரன் சம்பட்டி நினைவுக்குள்ள வீரர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள். வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். நாட்டரசன் கோட்டை எஸ் ஐ கேட்டி அவர்களது அரசு நாடு மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சதீஷ் அவரது உப்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
வடமான கலியுக வெய்யனார் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
வீரர்கள் ஆயத்தப்பட்டுக் கொண்டு வாடிவாசல் அழைக்கப்படுகின்றார்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெல்வது யார்?
வெல்ல போது எட்டு திக்கும் தன் முகம் பார்ப்ப வான்முகம் பார்த்து வட்டமிட்டு உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
இல்லை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களே.
சிறப்பான காலையா, நாளைய வரலாறு.
அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடை மேனியா? ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா?
அண்ணே தேனி மாவட்டம் போடி நாயகர்.
வீரர்களுக்கு விழாக்களின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை எடுத்தாக்கி கொள்கிறோம்.
பச்சை பண்ணுங்க, பச்சை பண்ணுங்க, பச்சை பண்ணுங்க, கூட்டம் பண்ணாதீங்க.
போவது யார்? மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, கவனமா இறங்குங்க, மாட்டை விட்டுருங்க, கவனம் கவனமா கையாளணும். ஓகே, நடந்த முடிந்த சுற்றி சாக்கோட்டை
குன்றக்குடி வன வனத்துறை மனோகரன் சம்பட்டியார் நினைவு குழு. விரைந்து வாங்க, விரைந்து வாங்க.
விஜயதேவர் அவரது அசால்ட் காரி காளை. அந்த காளையை அடக்குவதற்கு அறிமுக வீரர்களாக.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் குன்றக்குடி வன வனத்துறை மனோகரன் சம்பட்டியார் நினைவு குழு. விரைந்து வாங்க, விரைந்து வாங்க.